கொலைக்கார சித்தி செல்வி அவர்களே, டைட்டில் எப்படி இருக்குது சித்தி செல்வி அவர்களே? கொலைக்காரி தானே நீங்கள்? ஒரிஜினல் கொலைக்காரி நீங்கள் தானே? srimathiயை கொலை செஞ்சுட்டு மேலும் மேலும் இந்த ஸ்கூலை நாசம் செஞ்சுட்டு இன்னும் மேலும் மேலும் அவதூறு கிளப்பிக்கிட்டு இருக்கிற கேவலமான சித்தி செல்வி நீங்கள் தானே? இந்த அம்மாவுக்கு சில பேர் வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. ஃபோன்லனா லைக் வாட்ஸ்அப்பில் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. இதை சித்தி செல்வி அவர்கள் வந்து போஸ்ட்டாக போட்டுட்ருக்காங்க. அது எப்படி அவதூறு கிளப்புறாங்கன்னு பாருங்கள். இங்கே இவங்களுக்கு பேசுறதே ஒரு 2-3 பேர் தான் வச்சுக்கோங்க. அது ஒரு லேடி வந்து அடிக்கடி பேசுகிறாங்க. ஓகே, அதே போல் ஒரு ஆள் ஸ்கூலில் இருக்கிறவங்களெல்லாம் கொலை பண்ணணுன்ட்டு ஒருத்தன் மிரட்டிட்டு உட்காந்துருக்கான். ஸோ ஒரு மாதிரி ஒரு 4 பேருக்குள்ளே தான் பேசுகிறாங்க இவங்களுக்கு. அது அப்படியே இந்த சித்தி செல்வி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆச்சுல்ல, வீடியோ ஓடணுமே, டெய்லி ஒரு 10 வீடியோ போட்டால் தானே அவங்களுக்கு காசு வரும். ஒரு அதில் ஒரு ஒரு வீடியோவும் ஒரு 1000 பேர் பார்த்தா கூட அந்த அம்மாவுக்கு நிறைய லட்சக்கணக்கில் காசு வந்துடும். அதுக்காக இதான் நீங்கள் என்ன பேசணுமோ பேசுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. இந்த செல்வி அவர்கள் பேசுனது பத்தாதுன்னு இப்போ அவங்களெல்லாம் வம்புக்கு இழுத்து விட்ருக்காங்க. என்னென்னா, இப்போது அவதூறு வழக்கில் வந்து செல்வியை மட்டும் கைது செய்ய மாட்டாங்க. இந்த கூட இருக்கிற இந்த மாதிரி ஜால்ராக்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க பாரு, அவங்களையும் சேர்த்து தான் நோட் பண்ணுவாங்க போலீஸ்காரங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக பேசிட்டு வர ஆளுங்க. அதில் இந்த ஒரு பர்டிகுலர் லேடி வந்து பயங்கர புத்திசாலின்னு சொன்னால் பயங்கர புத்திசாலி. அதாவது நீதிமன்றம் கையில் எடுக்க வேண்டிய கேஸை வந்து முதல்வர் வந்து அரசாங்கம் வந்து செய்யணுமா. இந்த கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு கீழே இருக்குது. எதுக்காக முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன ஒரு தேவை இதை பற்றி இந்த கேஸில் மூக்க நுழைக்கணும்னு? எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தால் செல்வி அவர்கள் மோடிஜி வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு, 2 இடத்துல, ஒரு இடத்துல போகல, 2 இடத்துல அப்படி இந்த இதை போட்டு அப்படியே நடிப்புன்னா நடிப்பு, செம்ம நடிப்பு சித்தி செல்வி அவர்கள். அங்கே இருக்கிற ஹோட்டலில் எங்கேயோ தங்கிட்டு அடுத்த நாள் வந்து வேற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் போனாங்க, அவங்கள விடலை. ரெண்டாவது இதுக்கு போனாங்க, அங்கேயும் அவங்கள விடல, துரத்தி கேவலப்படுத்தி தான் அமைச்சிருக்காங்க. கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஏன் அவங்க அப்படி துரத்தி விட்டாங்கன்னா, மோடியோட விழாவில் இந்த அம்மா அங்கே போய் குண்டு வைக்கிறது இல்லை கலவரம் பண்ணுறதுன்னு ஏதாவது பண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு தான் பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து இந்த நாட்டோட பிரதமர். அவரோட இதில் அவர் வந்து அவருடைய கட்சிக்காக அவர் பேச வராரு, அவர் கட்சி வேட்பாளருக்காக அவர் பேச வராருன்னா அங்கே போய் மனு கொடுக்குறாங்களா இவங்க? பிரதமரை வந்து அவ்வளோ லேஸில் பார்க்க முடியுமா ஃபஸ்ட்டு யாராலும்? முதல்வர் ஸ்டாலின் போய் பார்க்கணுன்னா கூட உட்கார வைப்பாங்க. அங்கே போயிட்டு டெல்லியில் போய் அவர் போனாங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் போய் பார்க்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு உட்கார வைப்பாங்க வெளியில். ஸோ எல்லாரும் வந்து பிரதமரை வந்து அவ்வளோ லேஸில் பார்க்க முடியாது. அவர் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுறாருன்னா அது வந்து அந்த வேலையை தான் அவர் பார்க்க முடியுமே ஒழிய, இங்கே போய் நான் வந்து என்னமோ உலகத்தில் பெரிய அநியாயம் நடந்த மாதிரி உங்களை பேச விடாமல் தடுத்தாங்களா? செல்வி அவர்களை பேச விடாமல் தடுத்து அப்படியே ஃபுல்லாக ஒடுக்கி வச்சாதான் அந்த அரசு வந்து செல்வியை வந்து கட்டுப்படுத்துதுன்னு அர்த்தம். இங்கே தான் இங்கே உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த பொம்பளை. இந்த பொம்பளைக்கு என்ன அநியாயம் நடந்துடுச்சு?
சில வருடங்கள் முன்னாடி சிங்கப்பூரில் ஒரு தமிழன் குடிச்சிட்டு பஸ்ஸுக்கிட்ட போயிருக்கான். பஸ்ஸு வந்து அந்த ஆள் இருக்கிறது தெரியாமல் அந்த டிரைவர் நகர்த்திட்டாரு. அது அந்த ஆள் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த ஆள் இறந்துட்டான். அது என்ன பிளேஸ்னால் சிங்கப்பூரில் அது டேக்கான்னு ஒரு பிளேஸு. அங்கே தான் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகே, என்னோடய ஃபேமிலி அங்கே இருக்கிறதுனால எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். செல்வி அவர்களோட புருஷன் ராமலிங்கம் இருக்கார் இல்லையா, அவரும் அங்கே தான் வேலை பார்த்துருக்காரு. ஸோ அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும் ராமலிங்கம் அவர்களுக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, அந்த தேக்காவில் குடிச்சுட்டு இந்த இந்தியர்கள், நம்ம தமிழர்கள், நம்ம மார்த்தட்டி இப்படி பெருமையாக சொல்லிக்கிறோமே தமிழர்கள், அங்கே போயிட்டு கலவரம் பண்ணியிருக்காங்க. அங்கே பஸ்ஸை அடித்து எரிக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. எப்படி சக்தி ஸ்கூலை வந்து எரிச்சாங்களோ, உடைச்சாங்களோ, இது பண்ணாங்களோ, நாசம் செஞ்சாங்களோ, அங்கே போய் வேற ஒரு நாட்டில் போய் அந்த பஸ்ஸை எரிக்கிறதுக்கு இது வேணுங்கள்லாம் ட்ரை பண்ணுறாங்க. சிங்கப்பூர்லாம் ஒரு சின்னதாக ஒரு பிக் பாக்கெட் ஒரு $5 கூட நீங்கள் வந்து திருட முடியாது. திருடனா உள்ளே தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி. அங்கே யாருமே வந்து அவ்வளோ லேஸில் திருடுறதோ பொய் சொல்கிறதோ அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹானஸ்டான பீப்புள் தான் அந்த ஊரில் பார்க்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்டு. இவங்க போயிட்டு இந்த தமிழர்கள் வந்து குடிச்சுப்புட்டு தண்ணி அடிச்சுப்புட்டு அங்கே போய் பஸ்ஸெல்லாம் எரித்து நாசம் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, அடித்து இது பண்ணுறது. உடனே போலீஸ் வந்துருச்சு. 10 நிமிஷத்தில் போலீஸ் வந்து ஃபுல்லாக அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி பெனால்ட்டி மட்டும் இல்லை, அங்கேயே உட்கார்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. இது எவ்வளோ அசிங்கமான ஒரு விஷயம். தமிழன் தமிழன் மாறு தட்டிக்கிறீங்களே, இந்த ஸ்கூலை எப்படி நாசம் செஞ்சீங்களோ அதை தான் அங்கே செஞ்சுருக்கீங்க. அது ஒரு வேளை அது ஸ்கூல் பஸ்ஸு, ஸ்கூல் டிரைவர், இல்லை ஸ்கூலில் ஏதாவது நடந்திருந்தா கூட இந்த ஆளுங்க போயிட்டு அங்கே நம்ம ஆளுங்க தமிழர்கள் தான் அங்கே போய் அடித்து நாசம் பண்ண, அங்கே இருக்கிற ஸ்கூலையும் நாசம் பண்ணியிருப்பானுங்க இவனுங்களாம். அதாவது போராட்டம்ன்ற பேரில் அசிங்கமான விஷயத்தில் அசிங்கமான விதமாக நடந்துக்கிறது தான் இவனுங்க பண்ணுறது, நம்ம ஆளுங்க பண்ணுறது. எனக்கு தெரிஞ்சு வேற எந்த நாட்டிலையும், வேற ஈவன் இந்தியாவில் கூட வேற எந்த இடத்துலையும் இவ்வளோ கேவலமாக நடந்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தமிழர்கள் வந்து போராடுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு தண்ணி அடிச்சுட்டு வேலையை பார்ப்பானுங்க இவனுங்களாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு சிங்கப்பூரில். அது பெரிய கேஸ் ஆச்சு. ஓகே, அதில் சன் டிவிக்காரன் வேறு ஏதோ தப்பாக நியூஸ் போட்டதும் அதுக்கு சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து பயங்கரமான கண்டனம்லாம் தெரிவிச்சுது, எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி தப்பாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தப்பு பண்ணது இந்த தமிழர்கள், அங்கே இருந்த எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேரும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு பொழுது அவங்களுக்கான தண்டனையை இமீடியட்டாக கொடுத்துருச்சு. இன்னும் செல்வியை கைது செய்யாமல் விட்டுருக்கு இந்த திமுக. இந்த பொம்பளை தான் அந்த கலவரம் நடந்த அன்றைக்கே வாசலில் உட்காந்து நின்றுட்டு விடாதீங்க விடாதீங்கன்னு கத்திட்டு இருந்தாங்க. இதை வந்து இதுக்கான வீடியோ எவிடன்ஸும் இருக்குது, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை மறுபடியும் நான் எடுத்து போடுறேன். விடாதீங்க விடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை வந்துட்டு அந்த கலவரம் செய்பவர்களை இன்னும் எரிச்சு நாசமாக்குங்கன்ற மாதிரி இந்த அம்மா கத்திட்டு அதுக்கப்புறம் குடு குடு குடுக்குன்னு ஓடி போய் எங்கேயோ இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் போல் எங்கேயோ இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 100 கிலோமீட்டர் தள்ளியா 60 கிலோமீட்டர் தள்ளியோ எங்கேயோ இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே போய் அங்கே எப்படி தினத்தந்தி ரிப்போர்ட்டர் வந்தான்? நீ போய் ஹாஸ்பிட்டல் போனால் உனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, ஓகே, என்னத்துக்கு அங்கே தந்தி டிவி ரிப்போர்ட்டருக்கு எப்படி தெரியும் இந்த பொம்பளை எங்கே இருக்குன்னு? வீட்டில் இருந்திருந்தா கூட இந்த பொம்பளையை நம்பலாம். வீட்டில் இருந்து ஸ்கூலில் இப்படி ஒரு கலவரம் நடந்திருந்தா கூட இந்த பொம்பளையை நம்பலாம்.
அங்கேயும் ஸ்கூல்லையும் இருந்துட்டு திடீர்னு குடு குடு குடுன்னு ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஒளிஞ்சிக்குது இந்த பொம்பளை. அதில் வேறு தந்தி டிவி ரிப்போர்ட்டர் வேறு பெரிய புடலங்கா இவங்க. அமெரிக்க ஜனாதிபதி உங்களுக்கு வந்து பின்னாடி ஒரு மீடியா ரிப்போர்ட்டர் வரணும். இந்த கேவலமான பொம்பளை தான் செல்வி. இந்த செல்விக்கு வந்து 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. இப்போ இந்த பொம்பளைக்கு 2 லட்சம் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. வீடியோ போட்டு ஓட்டணும், காசு சம்பாதிக்கணும்னு இதாக பேசி அனுப்பு பேசி அனுப்பு, ஏன்னா ஏதாவது கண்டென்ட் வேணுமே. அதுக்கு இதுங்க என்ன பேசுதுங்கன்னா லூஸ்தனமாக பேசிகிட்டு இருக்குங்க. இந்த பொம்பளையும் அந்த ஒரு புறம்போக்கும் ஒன்று பேசுது. அந்த புறம்போக்கு வந்து இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக பேசி தேவடியாக்கள் விபச்சாரிகள் சொல்லி அவங்க புருஷனுங்களையும் கேவலமாக பேசி அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கொலை செய்யணுமா இது பண்ணணுமா என்னென்னமோ பேசுகிறான் அந்த புறம்போக்கு. அந்த பொம்பளை அந்த ஆளோட பேச்செல்லாம் இந்த பொம்பளை வந்து ரெக்கார்டிங் போட்டு ஆடியோ ரெக்கார்டிங் வச்சு வீடியோ போட்டுட்டு இருந்தது இந்த பொம்பளை. இப்போ இங்கே ஒரு லேடி, இது 1ஆம் நம்பர் முட்டாளாக இருப்பாங்க போல இருக்கு. இப்போ ஒருத்தங்க பேசுகிறாங்க. இப்போ என்ன பேசுகிறாங்க, அந்த ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஏதாவது ஜாப் தேடும்போதோ இல்லை வேற எங்கேயா படிக்கும்போதோ அந்த ப்ரொஃபைலில் சக்தி ஸ்கூல் பேர் மென்ஷன் பண்ணிட்டா அப்படியே உலகமாக தப்பாயிடுமா, அது கேவலமாக பார்ப்பாங்களாம். அந்த பொம்பளை என்ன படிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. 10ஆம் கிளாஸ் கூட படிச்சிருக்கா. பேசுகிற பொம்பளை 10ஆம் கிளாஸ் கூட படிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு ஸ்கூலோட அருமை, ஸ்கூல் பேரை நாசம் செஞ்சு விட்டு ஸ்கூலை இவ்வளோ தூரம் நாசம் பண்ணியிருக்கு இந்த பொம்பளை. யூடியூப்பில் உட்காந்து கதை கதையாக ரேப் கதை இந்த கதை, அப்புறம் என்னமோ இந்த இன்னைக்கு இந்த பொம்பளை ஒரு பயங்கரமான ஸ்டோரி சொல்லிச்சு இன்னைக்கு. என்னது, சேர்மேன் கிட்ட போவாங்களாம் மாணவிகள்லாம். அன்றைக்கே நான் வேற ஒரு வீடியோலேயே பார்த்தேன், இந்த பொம்பளை சொல்கிறாங்க, மாணவிகளை வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா, ஆசிரியர்களெல்லாம் பற்றி கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஆசிரியர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுது இந்த பொம்பளை. இந்த பொம்பளை உண்மையாகவே ஸ்கூலுக்கு நீ 10ஆம் கிளாஸ் அது படிச்சிருப்பீங்களா? ஒரு ஸ்கூலில் இப்படி தான் நடந்துப்பாங்களா? உங்கள் ஸ்கூல் நல்ல ஸ்கூலுன்ற மாதிரி பேசுறீங்களா? இந்த ஸ்கூலும் நல்ல ஸ்கூல் தான். ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு பொண்ணு ஃபஸ்ட்டு வந்திருக்கா அப்படின்னா இந்த ஸ்கூல் எந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் எவ்வளோ நல்லபடியாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. இஷ்டத்துக்கு கதை சொல்கிறீங்க. எனக்கு என்னமோ இந்த பொம்பளை வந்து செல்வியோட ரிலேட்டிவாக இருப்பாங்களான்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டாபிக் பேசி இதை பற்றி பேசி இந்த பொம்பளையும் ஐடியா கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். செல்வி அவர்களும் ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தங்க அன்றைக்கி ஒரு நாளைக்கு அந்த பாண்டிச்சேரி லேடி ஒருத்தங்க அவங்களும் பேசுகிறாங்க. அவங்க என்ன கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், நான் வந்து என்னைக்கு செல்வி அவர்களை தப்பாக பேசினேன்? நீங்களும் உங்கள் டீமும் தான் ஸ்கூல் டீச்சர்ஸை கேவலமாக விபச்சாரிகள்ன்றீங்க, மாணவிகளை வந்து விபச்சாரிகள்னு சொல்கிறீங்க, போய் படுக்கிறாங்களாம். என்ன அசிங்கசிங்கமாக பற்றி செல்வியே வந்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோ கிடைக்கட்டும், நான் இப்போ எடுத்து போடுறேன் அந்த வீடியோவை. செல்வி அவர்கள் என்ன பேசியிருக்காங்க, srimathiயை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசினாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. 2 கையை பிடிச்சிக்கிட்டாங்களாம், இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் 2 பேர், 2 காலை பிடிச்சிக்கிட்டாங்களாம். இப்படி தான் கதை சொல்லிச்சு இந்த பொம்பளை செல்வின்னும் சித்தி செல்வி. சொந்த அம்மாவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பேசாது. உண்மையான srimathiக்கு அம்மாவாக இருந்திருந்தால் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு கதையை வந்து செல்வி பேசியிருக்க மாட்டாங்க. நேற்றுக்கு போட்ட வீடியோலேயே 2 நாள் முன்னாடி போட்டேன் நான் அந்த வீடியோ, அதுலேயே அந்த பொம்பளை என்ன சொல்லுது, ஒரு ரூமில் இருந்தது, ஒரு ரூமில் உள்ளே விட்டாங்களோ என்னமோ தெரியல, 10 பேர் இருந்தாங்க, 10 பேர் இருந்தாங்களாம். நீ போய் பார்த்தியாங்க 10 பேர் இருந்தாங்களா 20 பேர் இருந்தாங்களான்னு? இந்த மாதிரி கதை சொல்கிறதுனால தான் இந்த இந்த பொம்பளைக்கு சிங்சாங்க அடிக்கிற இந்த அல்ல கைகள் இருக்கு பாரு, இதுங்கெல்லாம் கேவலமாக வீடியோ போட்டுட்ருக்குங்க.
கேவலமாக வீடியோ போடுறது, அசிங்க அசிங்கமாக அந்த ஸ்கூலை பற்றி தப்பு தப்பாக பேசுறது உங்கள் டீம் தான். செல்வியை இதுக்காகவே கைது செய்யணும். அவதூறு கிளப்பிக்கிட்டே போகிறாங்க. எங்கள் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ரொம்ப எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோமோ, எங்களெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுத்துறோமோ அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, எங்களெல்லாம் கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க ஸ்கூலை பற்றின்னு சொல்லிட்டு ரவிக்குமார் அவர்களும் சாந்தி அவர்களும் ஒரு சித்தி செல்வி மீது ஒரு அவதூறு கேஸ் போடணும், எஃப்ஐஆர் போடணும். வாயாது அந்த பொம்பளை வாய். அதில் வேற அந்த பொம்பளை என்ன பேசிச்சு, அந்த ஸ்கூல் மாணவிகள் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்து ஸ்கூலுக்கு ஆதரவாக சாட்சி சொன்னார்கள்னு சொல்கிறாங்க. அடுத்த நாளே இந்த பொம்பளை சொல்லுது, ஸ்ரீமதியோட 3 பேர் கூட்டிகிட்டு போனாங்க, அதில் 2 பேர் வந்து ஒத்துழைச்சாங்க. எதுக்கு? செக்ஸுக்கு ஒத்துழைச்சாங்களாம் 2 மாணவிகள். ஸ்ரீமதி வந்து ஒத்துழைக்கல, அதனால ஸ்ரீமதியை கொன்னுட்டாங்கன்னு ஒரு கேவலமான ஸ்டோரியை சொல்லிச்சு இந்த பொம்பளை செல்வி. அது எப்போ இந்த 2 மாணவிகள் வந்து, எந்த 2 மாணவிகள், ஏன்னா இந்த அம்மாவுக்கு வந்து அந்த 2 மாணவிகள் யாருன்னு தெரியணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் குதிச்சுக்கிட்டு உட்காந்துருந்ததுல, இதுக்கு தான் குதிச்சிட்டு இருந்தது இந்த பொம்பளை. ஏன்னா எந்த 2 மாணவிகள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த 2 மாணவிகளை இன்னும் அட்டாக் பண்ணணும் அப்படின்ட்டு. கடைசியில் இப்போ என்ன பண்ணுதுங்க, என்டையர் அந்த ஸ்கூலில் படிக்கிற எத்தனை மாணவிகளையும் விபச்சாரிகள்னு சொல்லிட்டு இருக்கோம் அந்த டீம். ஒரிஜினல் கொலைக்காரி வந்து சித்தி செல்வி தான், ஓகே. ஆனால் இவங்கெல்லாம் வந்து இவங்க இந்த செல்விக்கு கூட பேசுகிறேன், செல்விக்கு ஜால்ரா போடுறேன், செல்விக்கு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிங்சாங் போடுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவனுங்க பொருளி கலப்புவானுங்க. போய் பார்த்தீங்களாடா அந்த சேர்மேன் நல்லவரா கெட்டவரா, அந்த சேர்மேன் கூட எவனாவது பேசியிருப்பீங்களா ராஸ்கல்ஸ்? போய் உங்களுக்குலாம் அவ்வளோ தெரியுமா அந்த சக்தி ஸ்கூலுக்கு போங்கடா. போய் அங்கே போய் சாந்தி அவர்களிடமும் ரவிக்குமார் அவர்களையும் நேராக போய் பேசுங்கடா. இவ்வளோ கேவலமாக யூடியூப்ல போட்டுட்டு இருக்கீங்களா, கேவலமாக யூடியூப்ல பேசிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போய் நேராக அந்த ஸ்கூல் டீச்சர் சாந்தி அவர்களையும் ரவிக்குமாரையும் அவங்க நேரில் போய் பார்த்துட்டு உண்மையாகவே அவங்க கெட்டவங்களா நல்லவங்களா நேரில் போய் தெரிஞ்சுக்கோங்கடா. அந்த ஸ்கூல் டீச்சர்ஸை மீட் பண்ணி அங்கே போய் நேராக சொல்லுங்கள், நீங்களாம் விபச்சாரிகள்னு சொல்லுங்கள். அவங்க சாந்தி அவர்களையும் ரவிக்குமார் அவர்களையும் நேரடியாகவே சொல்லுங்களேன், மூஞ்சிக்கு நேராக சொல்லுங்கடா. பொறுக்கிங்களா? உட்காந்துட்டு யூடியூப்ல உட்காந்துட்டு கதறிட்டு உட்காந்துருக்குங்க பண்ணாடைங்க. இதில் பொம்பளைங்க, சில பொம்பளைங்களும் சேர்ந்துக்குதுங்க இந்த செல்வியோட. இந்த செல்வியோட யார் கூட யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் கெட்டவங்க. நான் சொல்கிறேன், ஒரு ஸ்கூலையே அசிங்கப்படுத்திக்கிட்டு எல்லாரும் ஸ்கூலில் படித்தவங்க தானே உலகத்தில். படிக்கிற ஒரு புத்தி இருந்ததுன்னா, படிப்பு மேலே அளவு கடந்த அன்பு இருந்ததுன்னா, ஆசை இருந்ததுன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் டீச்சரையோ ஒரு ஸ்கூல்லையோ இல்லை ஒரு ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களையோ யாரையுமே தப்பாக பேச மாட்டாங்க. கல்வி மீது ரொம்ப அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருக்கிறவங்களால இந்த மாதிரி தப்பாக பேச முடியாது. ஆனால் இதுங்கெல்லாம் இந்த பேசுறதுங்கெல்லாம் ஸ்கூல் பக்கம் கூட மழைக்கு கூட ஒதுங்காத கேஸாக இருக்கும். இதுங்கெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்கிற பொம்பளை கூட எனக்கு 10ஆம் கிளாஸ் கூட இல்லை 5ஆம் கிளாஸ் கூட படிச்சிருக்குமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. முட்டாள்னா முட்டாள் பேசுறதுங்க எல்லாம் அந்த இந்த செல்வி அவர்களோட ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பேசி ரெக்கார்டிங் அனுப்புகிறாங்க பாருங்க, அதுங்க பேசுறதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குது. அப்படி இவங்க அப்படி சொல்லிட்டோன்னே அந்த ஸ்கூலில் எல்லாரும் தப்பாக சொல்லிடுவாங்களா? டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கா ஒரு பொண்ணு, ஸ்ரீமதி பேர்லேயே ஒரு பொண்ணு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கா. அந்த மாதிரி அப்பேற்பட்ட அவ்வளோ அருமையான ஒரு ஸ்கூலை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க.
எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் காசு வாங்குறாங்க. இது ஒரு ப்ரைவேட் ஸ்கூல். இது காசு வாங்கும்போது அவங்க பெற்றோர்களுக்கு இவங்க உண்மையாக தானே இருப்பாங்க. அந்த பெற்றோர்கள், அந்த ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணணும்னு அந்த ஸ்கூலுக்கு என்னடா தலையெழுத்து? சனியம் பிடிச்சதுங்களா? ஃப்ரீயாக ஓசியாக நாங்கள் எஜுகேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் கூட சரி, ஒருவேளை இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு கூட நம்ம நம்பலாம். கர்மம் பிடிச்சவங்களா அவங்க வருஷத்துக்கு ஒரு அமௌண்ட் ஃபீஸாக வாங்குறாங்க. அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி படித்து மேலே வரணும், அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு இந்த ஸ்கூல் பாடுபடுது. அந்த டீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டால் ஒரு அந்த ஸ்கூல்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் உள்ள ஒரு கேர்ள் வருவா. எனக்கு என்னமோ செல்வியே எம்காம் படிச்சிருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. செல்வி வந்து ஃபேக் சர்டிஃபிகேட் தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமாக படித்தவங்க யாருமே நடந்துக்க மாட்டாங்க. செல்வி அவர்களோட நடவடிக்கை பார்த்தா படிக்காதவர்கள் நடந்துக்கிற மாதிரி இருக்குது. நடவடிக்கையே சரியில்லை. அதாவது கண்டினியூஸாக அவதூறு கிளப்புறதுன்றது ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் தான் பண்ணும். நல்லவங்க யாருமே அடுத்தவர்கள் மீது தேவையில்லாமல் அவதூறு கிளப்ப மாட்டாங்க. ஸ்ரீமதியை கொன்னவரே இந்த செல்வி தான். ஆனால் எப்படி பழியை எப்படி அடுத்தவங்க மேலே போடுறாங்க பாருங்க. இந்த கொலைக்கார சித்தி செல்வி அவர்கள் அடுத்தவர்களை கொலைக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். செல்வி அவர்களே, உங்களுக்கு இது வார்னிங் தான். நான் உங்களோட ஃபேட்டு வந்து எவ்வளோ கேவலமாக இருக்க போது பாருங்கள். அடுத்தவங்க மீது தேவையில்லாமல் வீண் பழி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு மேலே கடவுள் கூட உங்களை மன்னிக்க மாட்டார். பார்த்துக்கிட்டே இருங்க.